கிடைச்ச வேலை கிடைச்சதுனால நினைச்ச ஹஸ்பண்ட் கிடைக்கல, கிடைச்ச ஹஸ்பண்ட் தான் கிடைச்சிங்க. கிடைச்ச ஹஸ்பண்ட் கிடைச்சதுனால நினைச்ச வாழ்க்கை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டாவது வருஷம் என்னுடைய திருமண வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. இந்த ஏழு வருஷம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம மிஸ்ஸஸ்ட்ட கேட்க போறேன். இல்லைங்க, என் மிஸ்ஸஸ்ட்ட கேட்க போறேன். எப்படி இருந்தது, அவங்க சொல்ற ஃபீட்பேக் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்ப வேகமா அவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு போவோம். எங்க இருக்காங்க, எங்க இருக்காங்க, இங்க இருக்காங்க, இங்க தாங்க இருக்காங்க. இங்க பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஹாய் பாப்பா,
ஆ சொல்லுங்க, என்ன கேமராவோட வந்திருக்கீங்க?
நாளைக்கு நமக்கு ஒரு விசேஷமான நாள்.
ஆ
என்ன நாள்னு சொல்லி பார்ப்போம்.
என்ன பொதக்குழியில விழுந்த நாள் தானே?
நான் தானே.
நானு.
சரி, எனக்கு ஒரு டவுட்.
ஆ சொல்லுங்க.
நமக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆச்சு.
சரி,
இந்த ஏழு வருஷத்துல உங்க வாழ்க்கை எப்படி இருந்தது?
அதுவா, அது அது நான் நினைச்ச அப்பா அம்மாக்கு பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
என்ன காத்து விடுற?
நினைச்ச அப்பா அம்மாக்கு பிறக்கல, கிடைச்ச அப்பா அம்மாக்கு தான் பிறந்தேன். கிடைச்ச அப்பா அம்மாக்கு பிறந்தனால நினைச்ச குழந்தை பருவம் கிடைக்கல. நினைச்ச குழந்தை பருவம் கிடைக்காதனால கிடைச்ச குழந்தை பருவத்தை ஏத்துக்கிட்டேன். கிடைச்ச குழந்தை பருவம் கிடைச்சதுனால நினைச்ச ஸ்கூல்ல படிக்க முடியல, கிடைச்ச ஸ்கூல்ல தான் படிச்சேன்.
ஐயோ, கண்டக்டர்.
கிடைச்ச ஸ்கூல்ல படிச்சதுனால நினைச்ச மார்க் எடுக்க முடியல. நினைச்ச மார்க் எடுக்க முடியாததுனால கிடைச்ச மார்க்கை தான் எடுத்தேன். கிடைச்ச மார்க்கை நான் எடுத்ததுனால நினைச்ச படிப்பு படிக்க முடியல. நினைச்ச படிப்பை படிக்க முடியாததுனால கிடைச்ச படிப்பை தான் படிச்சேன். கிடைச்ச படிப்பை படிச்சதுனால நினைச்ச வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலை தான் கிடைச்சிச்சு. கிடைச்ச வேலை கிடைச்சதுனால நினைச்ச ஹஸ்பண்ட் கிடைக்கல, கிடைச்ச ஹஸ்பண்ட் தான் கிடைச்சிங்க. கிடைச்ச ஹஸ்பண்ட் கிடைச்சதுனால நினைச்ச வாழ்க்கை கிடைக்கல. நினைச்ச வாழ்க்கை கிடைக்காதனால கிடைச்ச வாழ்க்கை தான் கிடைச்சிச்சு. கிடைச்ச வாழ்க்கைய வச்சு என்ன பண்றது, அதை தானே வாழ்ந்தாகணும்.
இப்ப என்னதான் சொல்ல வர? கிடைச்சதா நினைச்சதா நினைச்சதா கிடைச்சதா எதையோ சொல்லி குழப்பறீங்க.
இப்ப நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு புரிஞ்சுச்சா?
சத்தியமா புரியல.
புரியலல்ல. இந்த ஏழு வருஷ வாழ்க்கை எனக்கும் தான் புரியல.
அதை ஒரு லைன்லயே சொல்லிட்டு போக வேண்டியதானே? எதுக்கு இத்தனை லென்த் டயலாக் பேசி சாவடிக்கிற மாதிரி?
இந்த ஏழு வருஷம் ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுச்சா? புரியலல்ல.
புரியல.
அதே மாதிரிதான் இந்த ஏழு வருஷமும் என்ன வாழ்ந்தாலும் எனக்கும் தான் புரியல. அதைத்தான் இப்படி சொன்னேன்.
சரி, ஓ ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இன்னும் ஒரு பத்து வருஷம் வந்தா அப்ப
அது அப்படியே பழகி போயிடும். வீடியோ நல்லா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கல்யாண வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.
Bye bye.